பார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில சிறப்பு பேரவை கூட்டம் திருப்பூர் பாளையக்காடு பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதுமிருந்து அக்கட்சியினர் அழைக்கப்பட்டிருந்த நிலையில், கட்சியின் தேசிய துணைத் தலைவர் கதிரவன் நிகழ்ச்சியை தடுக்க வருவதாகவும், கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி தகராறு செய்யவுள்ளதாக மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் தரப்பினர் காவல் துறையில் புகாரளித்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூருக்கு மதுரையிலிருந்து 100க்கும் மேற்பட்டோருடன் வந்திருந்த கதிரவன் அணியினரால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வண்ணம் கோவில் வழி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு கதிரவனை தடுத்து நிறுத்தி திரும்பிச் செல்ல வலியுறுத்தினர். இதனால் அப்பகுதியில் கதிரவன் அணியினர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் திருப்பூர் மாநகருக்குள் அவர்களை அனுமதிக்காத நிலையில், அருகிலிருந்த தனியார் மண்டபத்தில் தேசிய துணைத் தலைவர் கதிரவன் தலைமையில் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பேசிய கதிரவன், கட்சியின் விதிமுறைகளை மீறி சிறப்பு பேரவை கூட்டம் நடத்தப்படுவதாகவும், மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் முறையாக அறிவிக்கப்படவில்லை எனவும், அந்த கூட்டம் செல்லாது என்றும், கட்சியை மீட்டெடுப்போம் எனவும் பேசினார். பின்னர் தனது ஆதரவாளர்களுடன் கதிரவன் மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
நீ எப்படியா ஓச்சலுக்கு மாநில குழு முடிவெடுக்காம யார் நீ அப்படின்னு கேள்வி. என்ன காரணம்? சட்டம், சட்டப்படி நீ தப்புன்றியான்னு சொல்ற. நீ யாரை கேட்டா வந்து 4 பேர் அன்னைக்கு போடுற, 5 பேர் அந்த கூட்டத்தில் 5 பேர்ல 13 பேர்ல 5 பேர் தான் நடந்துருக்கு. நோ கோரம். அதாவது 65 பேர்ல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? 13 பேர். நோ கோரம். அதுல தீர்மானம் போடுவார், அதை நாங்க கேட்கணும். நாங்க என்ன வேறவன் கேட்பான், கதிரவன் கேட்க மாட்டான், தமிழ்நாடு கேட்காது. விட்ட மாட்டோம். நீ பேசிட்டு இருக்க, நீ ஆற கட்டியா போட்ட யார் நீ? உனக்கு அதிகாரம் கொடுத்தவையா? இந்த கேள்வியை வருகின்ற செக்ரட்டரி என்ன சொன்னாரு? நரேன் சட்டர்ஜி என்ன சொல்லிட்டாரு? விரைவில் 4 பேர் சேர்மன், ஜெனரல் செக்ரட்டரி, கதிரவன் அண்ட் இவர் நம்ம சிவசேகர் 4 பேரும் சேர்ந்து இம்மீடியட்டாக பேசி தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார் நேற்று. அதனால இந்த மாதிரி முடிவு இருக்கும்போது ஏதோ இந்த திருப்பூர்ல இவங்க கோட்டை யாராவன் யாரா நீ பார்வர்ட் பிளாக் சொல்றது நீ யாரா? பூரா யாரும் அதையும் சொல்லிட்டு பூரா கட்ட பஞ்சாயத்து இருந்துட்டு நீங்க வந்து கட்சி எடுப்பீங்க, நாங்க பார்த்துட்டு இருப்போம். நாங்க கேனப்பையன், அவன் உழைக்கிறவன் கேனப்பையன், அவன் பணம் செலவழிக்கிறவன் கேனப்பையன். அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவோம். அதனால இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எனக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. நான் 3 மணிக்கு திருமங்கலம் போகிறேன், வேற வழி இல்லை. ஏன்னா நாளைக்கு ஆடின்றதுனால இன்னைக்கு எல்லா வேலையும் பண்றாங்க. அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கடைசி தொண்டை என்ன நினைக்கிறோனோ அதை நிறைவேற்றி கொடுப்பதுன்னா மாநில பொதுச் செயலாளர், அகில இந்திய துணைத் தலைவர் நிச்சயமாக நிறைவேற்ற நீங்கள் என்ன நினைக்க ஊர்ல நீங்க வந்து நடத்துவீங்க. என்ன என்ன பண்ணிட்ட? அருவா வெட்டு, இங்க வேற வெட்டாதா? ஆரடி ஆஃப்டர் நேற்று வந்தவங்க கட்சிக்காரங்க என்ன தேவராஜனுடைய ஐடியா என்னன்னு நல்லா தெரிஞ்சு. மதுரையில பார்வர்ட் பிளாக் அழிக்கணும்னு நினைக்கிறான் தேவராஜன். அப்படி கட்சியை அழிக்கணும்னு அழிஞ்சதா தான் சரித்திரம் இருக்கு. திமுகவும் சரி நம்ம கட்சியிலும் சரி, எவன் அழிக்க வேண்டும் நினைத்தானோ அவன் அழித்திருக்கிறான். என் கண் முன்னால் நடந்திருக்கிறது. அது விரைவில் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கான முயற்சி உங்களுக்காக, இந்த தமிழ் மாநிலத்துக்காக 24 மணி நேரமும் உழைக்க தயாராக இருக்கிறேன். சொல்ல போனால் என் மகனும் சொல்லுவாங்க, என் மகனும் சொல்லுவாங்க, இன்னி வேலை 24 கட்சிக்காரன் காலையில் ஒரு தட்டி அடிப்பான். நைட்டு 11 மணி, 10 மணி 11 மணிக்கு நான் வீட்டுக்கு போகும்போது கட்சிக்காரனோட தான் வீட்டுக்கு. அப்ப ரெட்டை போகான்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன காரணம்? எவ்வளவு பெரிய தலைவர்கள், நேதாஜி, பசும்பொன் தேவர், மூக்கையா தேவர் என்ற தியாகிகளால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் அடியேன் தப்பு செய்தால் என் குடும்பம் பாதிக்கும் என்று இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு சதவீதத்துக்கெல்லாம் பண்ணல. நாங்க அந்த தமிழ்நாடு ஸ்டேட் கமிட்டி கேட்டு போனா ஒரு காலை விட எல்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு கலைஞ்சிருக்கும், பரவாயில்லை கலைஞ்சிருக்கும். அதனால அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எல்லாம் பேசி நல்ல முடிவை விரை.